sadhguru அவர்களே வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் வயதானவர்கள் படுக்கையில் விழுந்துவிட்டால் அவர்களுக்கு மருந்துகள் மாத்திரைகள் நிறைய கொடுக்கின்றார்கள். பிறகு சாப்பாடை வந்து படுக்கையிலே கொடுக்குறாங்க. சப் லெட்டின் போகிறது கூட வந்து மருந்து மாத்திரை கொடுத்து ரொம்ப அவங்கள உடம்பை ஹிம்சிக்கிறதாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த ப வயதான நேரங்களில் நம்மளுடைய கலாச்சாரத்தில் சென்ற நூற்றாண்டில் எப்படி கையாண்டார்கள் என்பதை நீங்கள் தெளிவுபடுத்தினால் எனக்கு கொஞ்சம் சில விஷயங்கள் புரிய வரும். நன்றி, வணக்கம்.
முன்ன காலத்தில் எல்லாமே வயதானவங்க யாரும் பார்த்துக்கல. என்னத்துக்குன்னா வயதானவங்க வீட்லேயே இருக்க மாட்டாங்க. நாம் வர்ணாசிரம தர்மம்னு வச்சுருந்தோம் இந்த கலாச்சாரத்தில். என்ன இதுக்கு அர்த்தம்னா, பிறந்த நாள்லேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இதுக்கு பாலாவஸ்தம் சொல்லுவோம். அப்படின்னா இந்த குழந்தைத்தன்மை இங்கே என்ன பண்ணணும்? இங்கே இப்போ அப்படி இல்லை, மூணு வயசுக்கு நீ என்ன ஆக போகிற சொல்லு, டாக்டர் ஆகுறியா என்ஜினியர் ஆகுறியா? அப்படி இல்லை. பன்னெண்டு வயசு வரைக்கும் சும்மா நல்லா சாப்பிட்டுக்கணும், விளையாடிக்கணும், உடல் மூளை வளரணும், அவ்வளோதான். எப்படி உபயோகப்படுத்துறதுன்றது வேண்டாம். செடி இவ்வளோ இருக்குது, அதுலேயே காய் எடுக்கணும்னு பார்த்தா அது வளர்றது, சும்மா வளரணும், அவ்வளோதான். பன்னெண்டு வயசு வரைக்கும். பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் பிரம்மச்சரியான்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஆன்மீகத்தை ஒரு தீட்சை கொடுத்து அதுக்கப்புறம் கல்வி. ஆன்மீகத்து தீட்சை இல்லாமல் கல்வி கிடையாது இந்த நாட்டில். எதுக்குன்னா நானுன்ற அகங்காரத்தில் கல்வி வந்துடுச்சுன்னா இந்த கல்வி உபயோகப்படுத்தி என்ன பண்ணுவான்? மக்களுக்கு தொந்தரவு பண்ணுறது எப்படின்னு தான் பார்ப்பான். ஆன்மீகம் இல்லாமல் கல்வி வந்துடுச்சு, ஆன்மீகம் இல்லாமல் அறிவு வந்துடுச்சு, ரொம்ப பிரச்சனை இது. இதனால் முதல் ஆன்மீக தீட்சை, அதுக்கப்புறம் கல்வி. பன்னெண்டு வருடம் வேறு எந்த கவனம் இருக்கக்கூடாது. முழுமையாக குரு கூட போயிருந்தால் என்ன கற்றுக்கணுமோ அது கற்றுக்கணும். இருபத்தி நாலு வயசு ஆயிடுச்சுன்னா அப்போ அவனை நிர்ணயிக்கணும். இல்லை குடும்ப வாழ்க்கை எனக்கு தேவையா, இல்லை நான் துறவியாக போகணுமா நிர்ணயிச்சுக்கிறான். சாமானியமாக ஒரு முப்பது சதவீத மக்கள் அந்த காலத்தில் துறவியாக போயிட்டாங்க. எழுபது சதவீதம் குடும்ப வாழ்க்கையில் வந்தாங்க. துறவியாக போனவங்க பற்றி நீங்கள் நினைக்க தேவையில்லை, அவர் வாழ்க்கை வேறு மாதிரி. இந்த எழுபது சதவீதம் இருபத்தி நாலு வயசுக்கு இந்த குடும்பத்தில் இறங்கிட்டாங்கன்னா அடுத்த இருபத்தி நாலு வருடம் குடும்பத்தில் இருக்கணும். அப்படின்னா நாற்பத்தி எட்டு வரைக்கும் நீங்கள் குடும்பத்தில் இருக்கணும். உங்களுக்கு நாற்பத்தெட்டு ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு குழந்தைக்கு இருபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, அவர் கொஞ்சம் இருபது வயசுக்கு மேலே ஆகிடுச்சுன்னு நீங்கள் எப்போ போகிறீங்கன்னு பார்ப்பாங்க. அவர் ஆமாம், இப்போல்லாம் நம்ம அவரே அனுப்பிடுவோம், அது வேறு விஷயம். அவரே நம்ம வெளியே அனுப்புறதுனால பிரச்சனை இல்லை. ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா இல்லை அவர் போகணும், இல்லை நீங்கள் போகணும். அப்போ எல்லாம் விவசாயத்தில் இருக்கிறதுனால வயசில் இருக்கிறவன் போக மாட்டான், வயசானவன் தான் போகணும். நாற்பத்தெட்டு வயதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கணவன் மனைவி பிரித்து ஆன்மீக வழியில் போவாங்க. இவர் ஒரு மாதிரி ஆசிரமத்துக்கு போயிடுவாங்க, அவர் ஒரு மாதிரி ஆசிரமத்துக்கு போயிடுவாங்க. எவ்வளோ பேருக்குமா நாற்பத்தெட்டு ஆயிடுச்சு? கை தூக்க வேண்டாமா, எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். ரெண்டு பேரும் பிரித்து ஆன்மீகம் பயிற்சியில் ஈடுபடுறதுக்காக தனியாக போனாங்க. பன்னெண்டு வருடம் அப்படின்னா இதெல்லாம் பன்னெண்டு பன்னெண்டு வருடம் இல்லை இருபத்தி நாலு வருடம் என்னத்துக்குன்னா ஒரு சூரியனுடைய சுழற்சி. இந்த பன்னெண்டு வருடம் ஆன்மீக சாதனையில் இருந்துட்டு அறுபது வயசுக்கு திருப்பி வந்து திரும்பி கல்யாணம் பண்ணிக்குவாங்க. பிரிஞ்சு போய் பன்னெண்டு வருஷம் தனியாக இருந்து அதுக்கப்புறம் திரும்பி வந்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இப்போ பிரிக்க மாட்டீங்க, அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அறுபது வயசுக்கு. அறுபது வயசுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறது பழக்கில் இருக்குது தானே. பன்னெண்டு வருஷம் தனியாக இருந்து கூட வர்றது இதுக்கு ஒரு மகத்தான ஒரு அர்த்தம் இருக்குது. முதல் தடவை கல்யாணம் பண்ணப்போ உடல் ஆர்வங்கள் இருக்குது, உணர்ச்சியில் மனத்தில் எதோ இருக்குது. இந்த அறுபது வயசுக்கு பன்னெண்டு வருடம் ஆன்மீக சாதனையில் வந்தாங்கன்னா இப்போ ரெண்டு உயிர் சேர்ந்துக்கிற மாதிரி ஒரு கல்யாணம், இது மகத்தான ஒரு படி. ஆனால் இப்போ அது ஒரு தமாஷா ஆயிடுச்சு. ரெண்டு பேர் கூடியே இருக்கிறாங்க, வீட்டில் சண்டை போட்டு காலையில் சண்டை போட்டு மத்தியானம் திருப்பி கல்யாணம். அறுபது வயசுக்கு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் அவர் வானப்பிரஸ்தம் ஆசிரமத்துக்கு போயிடுவாங்க. வானப்பிரஸ்தம் என்னென்னா காட்டுக்குள்ளே போயிடுவாங்க. காட்டுக்குள்ளே போயிட்டா அங்கே என்ன இருக்குதோ அதை சாப்பிட்டு அவர் ரெண்டு பேரும் சுகமாக இயற்கை கூட இருந்த சாவு வந்தப்போ சும்மா சாகிறது தான், அவ்வளோதான். சாவு வந்தால் என்ன பண்ணணும்? சாகணும். சாவு வந்தப்போ வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. எதுக்கு பண்ணுறாங்க? உயிர் இருக்கிறப்போ வாழல, உயிர் தெம்பாக இருக்கிறப்போ உணரல, கடைசியில் உணரணும்னு ஆர்வம். ரொம்ப கஷ்டம். புஷ் புஷ்ஷானது உடல். அறுபது வயசுக்கு அப்புறம் வானப்பிரஸ்தம். அவர் அதுக்கப்புறம் எங்கே போயிடுவான்னு குடும்பத்து கூட தொடர்பு கிடையாது, காட்டில் போயிட்டாங்க. இப்போ காட்டில் போனால் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க அவங்க.
இப்போ அதுக்கு ஓல்டேஜ் ஹோம்னு வச்சுருக்காங்க. இல்லை ஆசிரமத்துக்கோ எங்கேயோ போய் போய்க்கலாம். முக்கியமானது என்னென்னா அடுத்த தலைமுறை வாழ்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துடணும் அவருக்கு. அதில் திருப்பி திருப்பி கையெடுக்கக்கூடாது. நாம் என்ன பண்ணணுமோ பண்ணி ஆச்சு. அடுத்த தலைமுறை வந்தால் திருப்பி திருப்பி டெய்லி கையை போட்டிங்கன்னா அதில் அசிங்கம்தான் வரும், அதில் நன்மை வராது. அதனால் வானப்பிரஸ்தத்தில் போயிட்டாங்கன்னா உடலுக்கு எப்போ வாழ்கிற சக்தி இல்லையோ போய்க்குது. அது இது எப்போ இவ்வளோ சுலபமாக போக முடியும்னா ஆன்மீகத்து ஒரு வெளிச்சன்றது உள்ளே பிரதிபலிச்சிருந்தால் உடல் விடுறதுன்றது ஒரு சாமானியமானது. துணி பழசாயிடுச்சுன்னா எடுத்து போடுறது தானே. துணியை உயிரை நினச்சிங்கன்னா விட முடியுமா இந்த துணியை? இது துணியன்னு புரிஞ்சிருந்தா இது பழசாயிடுச்சுன்னா அழகாயிடுச்சுன்னா எடுத்து போடுறது தான், அவ்வளோதான். அதனால் ஆன்மீகத்து ஒரு தெம்பு, ஆன்மீகத்து ஒரு வெளிச்சி அவருக்குள்ளே பிரதிபலிச்சிருந்தனால உடல் ஓடுற நேரம் வந்துச்சுன்னா விட்டுடுவாங்க. ஒரு ரோகியாக சாகணுன்ற நோக்கம் வேண்டாம். அதனால எல்லாம் காசிக்கு போயிடுவாங்க. இல்லைன்னா காட்டுக்கு போக முடியலன்னா காசிக்கு போயிடுவாங்க. தெரியுமா? சாகணுன்னா எல்லாம் இப்போ கூட நிறைய பேர் காசிக்கு போகிறாங்க. காசிக்கு போனால் அங்கே உங்கள் பையன் அவங்க பொண்ணு அவர் இவரெல்லாம் அங்கே உட்காரக்கூடாது, அங்கே விட்டுட்டு வந்துடுவாங்க. உடலுக்கு எப்போ முடியலையோ அப்போ போய்க்குது. கொஞ்சம் ஆன்மீகத்து திறமை இருந்தால் நேரம் வந்தப்போ சுகமாக விட முடியும். அந்த திறமை இல்லைன்னா கடைசி வரைக்கும் பிடிச்சிக்கிறது தானே இது. சாகிறப்போ இந்த நாட்டில் நம்ம சாகிற நேரம் வந்தப்போ நம்ம வாரிசு யாரும் இருக்கக்கூடாது நம்ம சுத்தம். எதுக்குன்னா இந்த பையன் பார்த்தான், பொண்ணு பார்த்தான், பேரன் பேத்தி பார்த்தான், அதே உடல் பற்று நடக்குது. சரியா நல்ல முறையில் இறக்க முடியாது. அதனால தனியாக இருக்கணும்னு காட்டுக்கு போவாங்க, இல்லைன்னா காசிக்கு போவாங்க. இப்போ நமக்கெல்லாம் மேற்கத்திய நாடு பைத்தியம் பிடிச்சிருச்சேன். நாம் சாகணும்னா எல்லாமே பெரிய ஸ்பே இது ஸ்டேடியம் மாதிரி எல்லாரும் வந்து சேர்ந்துடுவாங்க, போகிறானோ இல்லையோன்னு பார்க்குறதுக்காக. ஆனால் இப்போ திருப்பி அதே மாதிரி நிலை வந்திருக்குது. இப்போது ஸ்டேடியமில் இறக்க முடியாது, எல்லாருமே ஐசியூவில் தானே இருக்கிறாங்க.
ஐசியூவில் இருக்கிறதுனால யாரும் அங்கே வாரிசு இருக்க முடியாது, ரொம்ப நல்லது தான். ஆனால் பிரச்சனை என்னென்னா, ஒரு ஒரு தடவை சத்தாலும் டியூப் போட்டே இருப்பாங்க. ஆமாம், இந்த அமெரிக்காவில் ஆறு லட்சம் கோடி எதுக்காக செலவாகுதுன்னா, ஒரு மனிதனை கடைசியில் அந்த ரெண்டு நாள் இருக்குதே அதில் செலவாகுதா ஆறு லட்சம் கோடி. இதனால இந்த ஹெல்த் கேர்ன்றது இவ்வளோ பெரிய பிரச்சனையாகி அமெரிக்கா எக்கானமியே பொருளாதாரமே கீழ் நோக்கி போகுது. என்னதுக்குன்னா health care. ரெண்டு நாள் முன்னாடி இருந்த என்னன்னு கேட்குறேன் நான். ஐயோ, எங்கள் அப்பா அம்மா பற்றி உங்களுக்கு ஒன்றும் உணர்வு இல்லையா? இல்லை, நானே சரி நாளான்னு கேட்குற பதிலாக எனக்கு இருந்தால் என்னன்னு கேட்குறேன். அப்படின்னா, ஓ வயதானவங்கெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம், அவர் பாட்டு அவர் சாகட்டும். அப்படி இல்லை, பார்த்துக்கணும், ஆனால் இழுத்துக்கூடாது, கட்டாயமாக பார்த்துக்கணும். ஆனால் சும்மா இழுத்து இழுத்து என்ன பண்ணுறது? இழுத்துறது இல்லை அவருடைய உயிருக்கு நன்மைக்காக இல்லை, இல்லை குடும்பத்தின் நன்மைக்காக இல்லை. ஒரு பெரிய தொழில் இருக்குது, இண்டஸ்ட்ரி, அது மெடிக்கல் இண்டஸ்ட்ரி, ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி இருக்குது. அந்த தொழிலுக்காக இழுத்துறது. அந்த உயிருக்கு நல்லா இல்லை, அது குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருக்கும் அது நல்லா இல்லை. ஆனால் பொருளாதாரம் இருக்குதே, மறக்க முடியுமா? நாம் தொழில் மறக்க முடியுமா? தொழில் நடக்கணும் தானே. அதனால் இழுத்து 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 போயே இருக்கிறாங்க. ஒன்றும் ஆகாது. ஆறு மாதத்துக்கு அப்புறம் சாகிற பதில் எனக்கு செத்தான் ஒன்றும் ஆகாது. இப்போது கொஞ்சம் நம்ம கலாச்சாரத்தில் இந்த கவனம் வந்து கொண்டு வந்தால் நாம் ஆரோக்கியமாக எப்படி வச்சுக்கிறதுன்னு கொஞ்சம் கவனம் வந்துருச்சுன்னா இந்த கவலை இருக்காது. இப்போ நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறது எப்படின்றது நம்ம கவனம் இல்லை. இப்போ நில்லுங்கன்னு சொன்னால் நாலு கால் வேணும் நமக்கு, நிறைய பேருக்கு ரெண்டு காலை நிற்க முடியாது. அப்படி தானே இருக்குது. நான் எங்கெங்கேயோ போகிறேன், இங்கே ஏதோ இந்த கால்ஃப் கோர்ஸில் போகிறேன். அங்கே எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் சின்ன சின்ன குழந்தை எல்லாமே ஏழு எட்டு ஒம்பது வயசுக்குள்ளே எல்லாமே ஒரு நாற்பது ஐம்பது பேர் குழந்தை கொண்டு வந்திருக்காங்க, அவருக்கு ஏதோ வெளியாட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக.
எல்லாருமே இப்படி தான் இருக்கிறாங்க. இதில் தொண்ணூறு சதவீதம் ஏதோ ஒரு பத்து குழந்தை தான் அப்படி இருக்கிறாங்க. மித்தவங்க எல்லாமே இப்படி எல்லாம் கோயம்புத்தூரில் வளர்ந்த குழந்தை. நான் இது அமெரிக்காவில் இந்த பிரச்சனை, இது என்ன நம்ம நாட்டுக்கு வந்துருச்சே பிரச்சனை. சாப்பாடு இருக்கிறதுன்னு முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டுடலாமா? இல்லை, தேவையான அளவுக்கு தானே சாப்பிட்டு தானே இது நல்லா இருக்கும். சின்னதுலேருந்து ஏழு எட்டு வயசு குழந்தை இப்படி ஆயிட்டாங்கன்னா, நாமெல்லாம் ஸ்கூலுக்கு போகிறப்போ பூரா ஸ்கூலில் ரெண்டே ரெண்டு பேர் தான் கொஞ்சம் குண்டாக இருந்தாங்க. பூரா ஸ்கூலுக்குள்ளே நாம் எல்லாம் இப்படி தான். என்ன சாப்பிட்டாலும் பத்தாது நமக்கு. வீட்டில் சாப்பாடு இல்லைன்னு இல்லை, என்ன சாப்பிட்டாலும் ப பத்தாது, அந்த அளவுக்கு செய்யலை, அந்த அளவுக்கு விளையாட்டம், அந்த அளவுக்கு செயல் இருக்கிறதுனால எவ்வளவே சாப்பிட்டாலும் இப்படி ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ பார்த்த தொண்ணூறு சதவீத குழந்தை இப்படி இருக்கிறாங்க. இவர் ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கணும் சின்னதுலேருந்தே இவருக்கு. ஆமாம், இது வயதான அப்புறம் ஹாஸ்பிட்டல் கிடையாது, சின்னதுலேருந்தே ஹாஸ்பிட்டல் தான். நீங்கள் வீட்டில் குழந்தை இப்படி வளர்த்துருக்கீங்களா? ஆ, இப்படியே வளர்த்துறீங்க. இப்போது கொஞ்சம் கவனிக்கணும். நம்ம உடல், நம்ம குழந்தை உடலை, நம்ம குடும்பத்தில் இருக்கோம், அவரை பற்றி நம்ம கொஞ்சம் கவனம், அவரை பற்றி எதனால் ஒரு நல்ல உணர்வு இருந்தால் நமக்கு அவர் நல்லா வாழணும் நமக்கு உணர்வு இருந்தால் அவர் கொஞ்சம் கட் பண்ணி போடணும் தானே. எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே எக்ஸ்ட்ரா எல்லாம் இருந்தால் தூக்கி போகிறது ரொம்ப கஷ்டம். இல்லை, நான் தூக்கி போகிறதுன்னு கடைசியிலே தூக்கி போகிறதுன்னு சொல்ல, அது இன்னொருத்தருக்கு கஷ்டம், மித்தவங்க கஷ்டம் அது அதுக்கப்புறம். ஆனால் நோய் வர அளவுக்கு உடல் பண்ணி வச்சிங்கன்னா, ஒல்லியாக இருந்தால் நோய் வராதான்? வரும், நோய் வராதானே இல்லை. ஆனால் நாம் வரவேற்பு பண்ண தேவையில்லை இல்லையா? நோய் ஏதோ வந்துருச்சுன்னா பார்த்துக்கலாம், என்ன பண்ணுறது. ஆனால் நாமே வரவேற்பு பண்ணால் எப்படி? இது வெறும் ஒல்லியாக இருக்கிறது குண்டாக இருக்கிறது மட்டும் இல்லை, உடலுன்றது நாம் கொஞ்சம் மகத்தான ஒரு கருவி தானே. ம் ரொம்ப உயர்ந்த ஒரு மகத்தான கருவி தானே. அதை அப்படி வச்சிருந்தால் அது ஒரு மாதிரி இருக்கும். அப்படி வச்சுக்கலைன்னா அது எவ்வளோ பாதிப்பு கொடுக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் வயசானது ஆனால் நோயாள் நினச்சிக்க வேண்டாம். நீங்கள் எல்லாம் இன்னொரு இருபது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் பார்த்தா வயசாகணும் உங்களுக்கு கட்டாயமாக, ஆனால் நோயாள் ஆகக்கூடாது.
இப்போ வயசானவங்கன்னா நோயாளு அப்படி இருக்க தேவையில்லை உலகத்தில். வயசு எப்படி ஆகுது, நோயாளும் ஆக தேவையில்லை. நம்ம வீட்டில் கொஞ்சம் வயதானவங்க இருந்தால் அவர் கொஞ்சம் சுறுசுறுப்பாக தெம்பாக சந்தோஷமாக இருந்தால், அப்படி இப்படி இருக்கிறாங்க என்னடா, அதனால் யாருக்கும் பிடிக்கல. அப்படி இல்லை. நம்ம கொள்ளுப்பாட்டியில் பார்த்தா நூறு வயசுக்கு மேலே ஒரே ஆனந்தம். இப்போது என் தந்தையோடைய மாமா இறந்துட்டாங்க, நூற்றொரு வயசு. கடைசி நாள் வரைக்கும் ஒரே ஜோக் அடிச்சுக்கிறாங்க, ஒரே சந்தோஷம் ஆனந்தமாக நல்லா சாப்பிட்டுக்கிறாங்க, நல்லா இருக்காங்க. நூற்றொரு வயசு. இப்போது லாஸ்ட் இயர் ஜூன் ஜூன் மாதத்தில் போயிட்டாங்க. அப்படி இருந்தாங்கன்னா பேரன் பேத்தியாக இருக்கிறவங்க எல்லாமே தாத்தான ஆளோ. எதுக்கு இவ்வளோ அனுபவம் இருக்குது பின்னாடி, வாழ்க்கை அனுபவம் எவ்வளோ இருக்குது. சுறுசுறுப்பாக கொஞ்சம் உயிரோட்டமாக இருந்தால் வீட்டில் வயதானவங்கன்றது பெரிய சம்பத்து நம்ம வீட்டில். இல்லை எல்லாம் எது பார்த்தாலும் எரிச்சல், எது பார்த்தாலும் பிடிக்காது, யார் பார்த்தாலும் பிடிக்காது, இப்படி வயசாகிடுச்சிங்கன்னா இனி இவங்க பார்த்து அவர் காசிக்கு அனுப்பலான்னு நினச்சிக்கிறாங்க. இல்லை அவர் எங்கேனா போயிடுவாங்க, ஏதோ ஒரு சாக்கு சொல்லி வெளியே போயிடுவாங்க அவர். இது இன்னொருத்தர் பார்த்துக்கிறதுன்றது நம்ம ஒரு வாய்ப்பாக பார்த்துக்கணும், அவ்வளோதான். நம்ம நானான்ற தன்மை தாண்டி இன்னொருத்தர் பார்த்துக்கிறதுன்றது ஒரு வாய்ப்பு. நம்ம வீட்டில் எப்படி வயதானவங்க இருந்தால் நம்ம பார்த்துக்கலாம் இப்போதைக்கு. ஆனால் உங்களுக்கு வயதானப்போ அந்த மாதிரி நே வயசாகிடுச்சுன்னா உங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா வாழக்கணும், போய்க்கணும். முக்கியமானதா இல்லையா? ரொம்ப முக்கியமானதா இல்லையா? நல்லா வாழைக்கணும், டைம் வந்தப்போ போய்க்கணும். இன்னொருத்தர் நம்ம பார்த்துக்கணுன்றது தேவையில்லை. அப்படி இருந்தீங்கன்னா எல்லாம் பார்த்துக்குவாங்க. எதுக்கு பார்த்துக்க மாட்டாங்க? கட்டாயமாக பார்த்துக்குவாங்க.
ஒருவருக்கு இரண்டு குரு அமைவது சாத்தியமா?
குருன்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னென்னா, அந்த இருட்டு யார் எடுக்கிறாங்களோ அவர். ஆனால் உங்களுக்கு ரெண்டு தடவை இருட்டு எடுக்க முடியுமான்னு கேட்குறேன். ஒரு தடவை தான் முடிஞ்சு போச்சு, இன்னொன்று இங்கே வந்துடுச்சு.
அகங்காரம் என்பது ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில எப்ப பிறக்குது, இல்லை எப்ப ஆரம்பிக்குது? இதை முழுமையா அழிக்க முடியுமா? இல்ல அகங்காரம் ஒரு மனிதனுடைய வாழ்வுக்கு தேவையானதா?